பின்னாடி உட்காருங்க. பின்னாடி உட்காருங்கண்ணா. வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, உட்காருங்கண்ணா. அமைச்சர் விடுமா, நீ அந்த வண்டி ஏறு, அந்த வண்டி ஓட்டுமா நீ. நீ கொடி காட்டு, நீ கொடி மேயர், நீ கொடி காட்டு.
அனைத்து விதமான நிலப்பரப்பிலும் இயங்கக்கூடிய 3 ஆல் டெரைன் வெஹிக்கிளின் இயக்கத்தினை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வாகனத்தினை ஓட்டி தற்போது தொடங்கி வைக்கிறார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் உடன் இருக்கிறார்கள். இதோ மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த ஆல் டெரைன் வெஹிக்கிளின் இயக்கத்தினை தொடங்கி வைத்துள்ளார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் உடன் சென்று கொண்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை மாநகராட்சி பணியாளர்கள் மெரினா கடற்கரையினையும் பெசன்ட் நகர் கடற்கரையினையும் அழகுடனும் பொலிவுடனும் வைத்துக் கொள்ளவும் கண்காணிக்க ஏதுவாகவும் தேவையான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ளவும் இந்த ஆல் டெரைன் வெஹிக்கிள்ஸ் பயன்படுத்தப்பட உள்ளன. இந்த ஆல் டெரைன் வெஹிக்கிள்ஸ் அனைத்து விதமான நிலப்பரப்பிலும் இயங்கக்கூடிய ஒவ்வொரு வாகனமும் தலா 16 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மொத்தம் 3 வாகனங்கள் தற்போது இயக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன் மொத்த மதிப்பு 48 லட்சம் ரூபாய். இதன் இயக்கத்தினை வாகனத்தை ஓட்டி மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
எல்லாம் லைட்டா பின்னாடி போங்க, லைட்டா பின்னாடி போங்க.
நன்றி. மெரினா கடற்கரையினை அழகாக வைத்துக் கொள்வதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தப்பட உள்ள நம்ம மெரினா நம்ம பெருமை விழிப்புணர்வு இயக்கத்தினை தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம மெரினா நம்ம தொடங்கி வைப்பதன் அடையாளமாக மெரினாவை அழகாக வைத்துக் கொள்வோம் என உறுதி உள்ள சிறுமிகளுக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் பாராட்டு சான்றினை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அயன் அவர்களுக்கான பாராட்டு சான்று தற்போது வழங்கப்படுகிறது. நம்ம மெரினா நம்ம பெருமையின் தூதுவர்களாக செயல்பட உள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு பாராட்டு சான்று வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
நான் போட்டோகிராஃபர்.
அப்துல் ரஹீம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஏ போட்டோகிராஃபர்.
அப்துல் ரஹீம் அவர்களுக்கான அஹ்மத் பாத்திமா அவர்களுக்கான சான்று வழங்கப்படுகிறது.
ஏ எல்லோ ஷர்ட். ஏ எல்லோ டி ஷர்ட். ஏ எல்லோ டி ஷர்ட்.
ரபியா அவர்களுக்கான சான்று வழங்கப்படுகிறது. சபீரா பேகம், சஃபீர், அலி, அஷ்ரப், ஆலியா, சில்மியா. நம்ம மெரினா நம்ம பெருமை இயக்கத்தின் தூதுவர்களாக செயல்பட உள்ள குழந்தைகள் இவர்கள். இவர்களுடன் தற்போது குழந்தைகளுடன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
ஏ போட்டோகிராஃபர் சார் அப்படியே இருங்க சார். ஏ எவ்வளவு நேரம் எடுப்பீங்க? ஏ போட்டோகிராஃபர். ஏ போட்டோ எவ்வளவு நேரம் எடுப்பீங்க?
நன்றி. பெருநகர சென்னை மாநகராட்சியில் பணிபுரிந்து பணியின் போது காலமான பணியாளர்களின் வாரிசுதாரர்கள் 411 பேருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட உள்ளன.
ஏ போட்டோகிராஃபர். டேய்
தற்போது 50 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுகின்றன. திருமதி சந்தியா அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. நாகார்ஜுனா அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. மெஹருனிஷா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஷீபா அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. சிலம்பரசன், பரமேஸ்வரி பரமேஸ்வரி அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. கவிதா,
எவ்வளவுதான் தூக்குவ? நாங்க இங்கேயே வந்துட்டோம்.
காஞ்சனா,
அதான் சொல்றேன், உங்க எல்லாரையும் தான் சொல்றேன்.
ஏசுதாஸ், கோவிந்தம்மாள், சுந்தரபாண்டியன், பத்மாவதி, ஆகாஷ், குமார், வெங்கட்டையா, லோகநாதன், தனசேகர், ராஜசேகர்,
ஜி கேமரா கொஞ்சம் கீழே இருக்கு ஜி.
சசிகலா, சிம்யூனு கமலஹர்,
ஒரு படமா 1000 படம் எடுத்துக்கிறீங்க.
ஆதிலக்ஷ்மி,
எங்களுக்கு அதுதான் விஷுவல். ரெக்கார்ட் போட்டா பின்ன அவ்வளோ நேரம் தான் வரும்.
மதன்,
இல்லை எடுத்துட்டு லைட்டாக கீழே இருக்குன்னா நாங்களும் எடுப்போம்.
தங்கம், மஞ்சுளா, Karthik, Sneha, Thirupal, Divyasri, Lakshmi, Srinivasulu,
டேய் ஏன்டா இப்படி பண்ற?
Yashwanth, Daniel, Ramkumar, Srinivasan, Dhanalakshmi, Karthik, Monisha,
நீ வேற.
Radhika,
இன்னும் கூட தூக்கு தலைவா, கேமராவை நல்லா தூக்கு தலைவா நீ.
Vinodkumar,
எல்லாரும் அங்க உட்கார்ந்தோம்.
Rajeswari,
டேய் எனக்கு தூக்குறாங்கடா எப்பா. டேய் கம்முனுடா.
Mohanraj, Nisha, Arunkumar, Sasikumar, Manojkumar, Lakshmi Priya, Sukanya, Priya, Saranraj. பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய் எனக்கு தூக்குறாங்கடா எப்பா. டேய் கம்முனுடா.
மோகன்ராஜ், நிஷா, அருண்குமார், சசிகுமார், மனோஜ்குமார், லக்ஷ்மி பிரியா, சுகன்யா.
நீர்நிலைகளை தூர்வாரும் ரோபோட்டிக் இயந்திரங்கள். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மதிப்புக்குரிய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மா செக்ரட்டரி அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.